இந்த போராங்கிறவங்க யாருன்னு கேட்டால், வரிசை அந்த 12 இமாம் வர்றாங்கல்ல, 12 இமாமுல வந்து ஆறாவது ஏழாவதாக அதை இஸ்மாயிலியான்னு இவங்களை சொல்லுவாங்க. இந்த போராக்களுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டால் இஸ்மாயிலியா. இந்த இஸ்மாயிலியாங்கிற ஒரு பிரிவு ஒரு 5% இருக்கிறாங்க ஷியாக்களில். 100 ஷியா இருந்தாங்கன்னா ஒரு 5% ஷியா வந்து இஸ்மாயிலி பிரிவாக இருப்பாங்க. இஸ்மாயில்னா யாருன்னு கேட்டால், ஜாஃபர் சாதிக்குன்னு அந்த 12 இமாமுல ஒருத்தர் வருவார். அவர் 750 700களில் இருந்தவர் அவர். அவருக்கு வந்து 2 மகங்க. ஒரு ஆள் மூசாங்கிறவரை அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த 12 இமாம்கள் கட்சிக்காரங்க எடுத்துக்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இஸ்மாயில்ன்ற ஒரு மகன் இருந்தார், அவரை தான் நாங்கள் ஏற்றுக்கிறோமோ. இந்த ஜாஃபர் சாதிக் என்கிற 6வது இமாமுடைய 2 பிள்ளைகளில் அந்த ஒரு பிள்ளையை ஏற்றுக்கிட்டவங்க ஈரானில் உள்ள அந்த ஷியாக்கள். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இஸ்மாயிலுங்கிற ஒரு ஆளை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படி. இவர் வந்து 755ல் உள்ளவர்.